ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சற்றும் எதிர்பாராத ஒரு திருப்பம். என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழ்ல கரண்டா நைன் தேர்ட்டி ஸ்லாட்ல ராக் பண்ணிட்டு இருக்க சந்தியா ராகம் சீரியல். இந்த சீரியல்லாம் ஆல்ரெடி ஒரு அப்டேட் கொடுத்திருந்தேன். நம்ம கார்த்திக் கேரக்டர் பண்ணிட்டு இருந்த ஆக்டர் அஸ்வின் இவங்களுடைய சாப்டர் க்ளோஸ் ஆகிடுச்சு. Because Maya and Janaki அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்கள அடிச்சுட்டாங்க. பட் இருந்தாலும் அவங்க கொலை பண்ணல, இன்னொரு அங்கிள் இருப்பார் இல்லையா, அவர் தான் வந்து கொலை பண்ணிட்டு அவங்கள போயிட்டு ஐ மீன் கொலை பண்ணிட்டு அவர் போயிடுவாரு. அதுக்கப்புறம் தான் நம்ம ஜானகியும் மாயாவும் போயிட்டு அவங்க வந்து அவங்களோட பாடியுமே புதைச்சி வச்சுட்டாங்க ஒரு இடத்துல. ஸோ அதுக்கப்புறம் இப்போ வந்து அவரை காணோம் அப்படின்ற மாதிரி தான் தேடிட்டு இருந்தாங்க இல்லையா. ஈவன் ரீசெண்ட் எபிசோட் கூட செம்ம எமோஷனலா இருந்துச்சு. அதாவது நம்ம சிஸ்டர்ஸ் மாயா அண்ட் தனா வந்து ரீயூனியன் ஆகி அந்த சாங்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி கூஸ் பம் மூமெண்ட் தான். அதெல்லாம் ஒரு சைடு இருக்க இன்னும் சின்னோட கேரக்டரை கொண்டே வரல. மேபி நெக்ஸ்ட் வீக்ல வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஷெடியூல் ஷூட் வந்து ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. கார்த்தியை வந்து புதைச்சே புதைச்சிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு உயிரோட திரும்ப வரமாட்டாரு அப்படின்னு தான் நம்மளாம் நினைச்சிட்டு இருந்தோம் இல்லையா. பட் இன்னைக்கு ப்ரொமோல பார்க்கும்போது அவங்க புதைச்ச அதே இடத்துல போலீஸ் அந்த குருவரன் வந்து நோண்டி எடுக்கும் போது ஒரு பாடி இருக்கு. ஸோ அதுதான் கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி ரகுராம பழி வாங்குறதுக்காக அவருடைய பர்ஸையுமே அங்கே போட்டு வச்சிருக்காங்க ப்ரொமோல பார்க்கும்போது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம புவனேஸ்வரி அம்மா வீட்டுல கார்த்தி வந்து உயிரோட வரா மாதிரி ப்ரொமோ முடிக்கிறாங்க. ஸோ எப்படி அவர் உயிரோட வந்திருப்பாரு? ஏன்னா வந்து அவர் புதைக்காம அப்படியே விட்டுட்டு வந்திருந்தா கூட அவர் வந்து உயிரோட வரதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ எப்படி அவர் சடனா உயிரோட வந்தாரு அப்படின்ற கொஸ்டின் தான் என் மைண்ட்லயுமே ஓடிட்டு இருக்கு. ஒருவேளை அவங்க புதைச்சிட்டு போனதுமே வந்து யாராவது அதை எடுத்து அவங்கள வந்து காப்பாத்திட்டாங்களா இல்லை என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னால யோகிக்க முடியல. பட் நிஜமாவே இந்த ட்விஸ்ட்டை வந்து நம்ம யாருமே எதிர்பார்க்காத ட்விஸ்ட் தான். என்ன நடந்திருக்கும்னு சொல்லிட்டு உங்களால ப்ரெடிக்ட் பண்ண முடிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.